நொறுங்கி போயிடுச்சே என்றும் எடப்பாடிக்கு எதிராக களமிறங்கிய டீம் பாஜக உள்ளேயே வேலை பார்க்கும் குழு என்று ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பதை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நயினார் நாகேந்திரன் பொறுப்பு வகிக்கிறார். இருந்தபோதிலும் பாஜகவின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை இன்னும் கட்சியில் கணிசமாக செல்வாக்குடன் இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் பேசப்படுகிறது. இது அரசியல் களத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக அதிமுக கூட்டணியை விரும்பாத அண்ணாமலைக்கு நெருக்கமான சிலர் அதிமுகவிற்கு எதிராகவும் காய் நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. முக்கியமாக அதிமுக கூட்டணியை விரும்பாத அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் சிலர் அதிமுகவுக்கு எதிராக மறைமுகமாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. அண்ணாமலைக்கு டெல்லியில் செல்வாக்கு இருப்பதால் தமிழக பாஜகவில் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துகிறார் என தெரிய வருகிறது. இது அரசியல் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கட்சித் தலைவராக நயினார் நாகேந்திரன் இருந்தபோதிலும் பல முக்கியமான விஷயங்களில் அண்ணாமலையின் கருத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக கட்சி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இதை பயன்படுத்தி அவ்வப்போது அதிமுகவிற்கு எதிராக சில நடவடிக்கைகளை அண்ணாமலைக்கு நெருக்கமானவர்கள் மேற்கொள்கின்றனர் என்று கூறப்படுகிறது. இது பாஜகவினரிடையே சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தோல்வியடைய வேண்டும் என்று பாஜகவில் ஒரு குழு செயல்படுவதாக கூறப்படுகிறது. அதிமுக தேர்தலில் வெற்றி பெற்றால் எடப்பாடியின் வளர்ச்சி தடுக்க முடியாதாகிவிடும். இது பாஜகவின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதே அவர்களின் கருத்தாக உள்ளது என்றும், எனவே பாஜகவில் நடக்கும் உட்கட்சி பூசல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கட்சி ரீதியான சில முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். புதிய தலைவர்களை தங்கள் நிர்வாக வசதிக்கு ஏற்ப கட்சி நிர்வாகிகளை மாற்றுவது வழக்கம். அதேபோல அண்ணாமலை நியமித்த நிர்வாகிகளை மாற்ற நயினார் திட்டமிட்டுள்ளாராம். மேலும் இதனால் கட்சியின் எதிர்கால திட்டங்கள் கேள்விக்குறியாகியுள்ளன என்றும், குறிப்பாக அண்ணாமலைக்காக பணியாற்றிய மற்ற தலைவர்கள் மதிக்காத சில நிர்வாகிகளை நீக்க நயினார் திட்டமிட்டுள்ளார். மேலும் அனைத்து சமூகத்தினரும் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் பதவிகளை வழங்க அவர் முடிவு செய்துள்ளார். அதேபோல முந்தைய தலைமைக்கு விசுவாசமாக இருப்பவர்களையும் மாற்ற திட்டமிட்டுள்ளார். இந்த முடிவுக்கு கட்சிக்குள் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் சில ரவுடிகள் கட்சியில் இணைந்ததாக எழுந்த புகாரை அடுத்து அவர்களை பற்றி கணக்கெடுப்பு நடத்தி நீக்க நயினார் திட்டமிட்டுள்ளாராம். பாஜகவின் நீண்ட கால திட்டமான பூத் கமிட்டி அமைக்கும் பணி அண்ணாமலை காலத்தில் முழுமையாக நடைபெறவில்லை. 2026 மக்களவைத் தேர்தலில் மனதில் வைத்து பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை நயினார் நாகேந்திரன் தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளார். இதற்காக கட்சியின் நிர்வாகிகள் குழு மற்றும் மாவட்ட தலைவர்கள் குழு விரைவில் மாற்றப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்களை ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் முடிக்க நயினார் திட்டமிட்டுள்ளார். ஆனால் நயினாரின் இந்த திட்டங்களுக்கு அண்ணாமலை முட்டுக்கட்டை போடுவதாக கூறப்படுகிறது. இது கட்சியில் அதிகார போட்டி நிலவுவதை வெளிப்படுத்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது.
புதிய நிர்வாகிகளை நியமிப்பதற்கான நயினார் அனுப்பிய பட்டியலை டெல்லியில் உள்ள தனது செல்வாக்கை பயன்படுத்தி அண்ணாமலை தடுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் நயினார் எடுக்கும் பல முயற்சிகளுக்கு அண்ணாமலை மறைமுகமாக இடையூறு செய்வதாக கட்சிக்குள் பேச்சு எழுந்துள்ளது. மேலும் அண்ணாமலை தனக்கு ஏற்ற சிலரை களமிறக்க நினைக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை பாஜக தேசிய பொதுச் செயலாளர்களில் ஒருவராக வரலாம் என்ற தகவல்கள் வெளியான நிலையில் டெல்லியில் அவரது செல்வாக்கு மேலும் அதிகரித்துள்ளது. நயினார் நாகேந்திரன் திமுகவை கடுமையாக விமர்சிப்பதில்லை என்றும் போராட்டங்களில் ஈடுபடுவதில்லை என்று குறைபாடு நிலவுவதாக கூறப்படுகிறது. இது கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் ஆ. ராசா அமித்ஷாவை விமர்சித்து செய்தபோது நயினார் பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை. டெல்லி அழுத்தம் கொடுத்த பின்னரே அவர் போராட்டம் செய்தார். நயினாரின் இந்த அணுகுமுறையை அண்ணாமலை அமித்ஷாவிடம் நேரடியாக தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக டெல்லி தரப்பும் நயினார் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி தலைவர் நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் அவர் அணிந்திருக்கும் உடை அண்ணாமலை உடையது என்றும் அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.